கர்த்தர் அதிசயங்களை செய்கிறார் ஊழியங்கள் வழங்கும் ஜீவ வார்த்தை.
கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். இந்த நாள் ஒரு அற்புதத்து நாள். இந்த நாள் ஒரு மேன்மை நாள். உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுகிற நாள். கவலைப்படாதீங்க, பெரிய காரியத்தை இயேசப்பா செய்வார். உங்கள் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு தேவன் போதுமானவர். எல்லாத்தையும் மாற்றி அமைப்பார். இன்றைய ஜீவார்த்தைக்கான வசனம் சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினாறு. கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தோரிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை அவர் தெரிவிக்கிறார். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தோரிடத்தில் இருக்கிறது அப்படின்னா, இந்த பூமியில சில சிநேகிதர்கள், நண்பர்கள் மாறி மாறி சில காரியத்தை பேசுவாங்க, சில ரகசியங்களை பேசுவாங்க. சில ஆட்களை குறித்து அல்லது பிசினஸ் ரகசியங்கள், அதை யார்ட்டுமே அவங்க வெளியே விட மாட்டாங்க. சில ஆட்கள் சில பிசினஸ் டெக்னிக் வச்சுருப்பாங்க, அந்த ரகசியத்தை யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதே போல் தேவ ரகசியங்கள் உண்டு, தேவ வெளிப்பாடுகள் உண்டு, ஆண்டு சொல்லிக் கொடுக்கிற சில காரியங்கள் உண்டு. சில நேரத்தில் சில ஆட்களை குறித்து கூட தேவன் சில காரியத்தை வெளிப்படுத்துவார் தேவ பிள்ளைகளுக்கு. அவங்க இருக்கிற நிலைகள், அவங்களுடைய பாடு, அல்லது அவங்களோட பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அல்லது சாபம் பிடித்த ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிறாங்க, இப்படிலாம் ஆண்டவர் பேசுவார். ஆனால் அதை பேசி மற்றவங்களுக்கு குழப்பத்தையோ கஷ்டத்தையோ கொடுக்கறதுக்கல்ல, அதுக்காக ஜெபிப்பதற்கு அல்லது ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் சொல்லுவார். ஆனால் அந்த ரகசியங்கள் பாதுகாக்கப்படுறது ரொம்ப முக்கியமானது. அவன் இங்கே இந்த வசனத்தில் என்னன்னா, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தோடத்தில் இருக்கிற தேவனுக்கு பயப்படுறவங்க. இந்த தேவ பயங்கும் போது அது ஒரு பெரிய ஒரு வார்த்தை அதுக்குள்ளே இருக்குது. ஒரு தாய் தகப்பனுக்கு பயப்படுற பிள்ளைங்க அவங்கள மீறி எதுவும் செய்ய மாட்டாங்க. அதே போல் கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா அவங்க ஆண்டவரை மீறி மிஞ்சி எதுவும் பண்ண மாட்டாங்க, அவருடைய வசனத்துக்கு உட்பட்டு நடப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆட்கள்கிட்ட, தேவ பிள்ளைகள்கிட்ட ஆண்டவர் சில ரகசியங்களை, தேசத்தில் நடக்க போகிறது, பூமியில் வரப்போகிற காரியம், ஊழியங்களுடைய சில ரகசியங்கள், தங்களுடைய வாழ்க்கை ரகசியங்களை எல்லாம் சொல்லி கொடுப்பார். சரியா? அதனால் கர்த்தருடைய ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுவார். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஏசப்பாவை பயப்படுங்க. அப்போ நிறைய ரகசியங்களை அவர் சொல்லி தருவார். வேதத்தை குறித்த ரகசியங்கள், பூமியில் உள்ள சில ரகசியங்கள், ஊழியங்கள் உள்ள ரகசியங்கள், நிறைய காரியங்களை சொல்லிக் கொடுப்பார். ஒப்பு கொடுப்போமா? ஜெபிக்கலாம். ஆமா ஆண்டவரே, கர்த்தருக்கு பயந்தவங்களிடத்தில் உம்முடைய ரகசியம் இருக்குது. நாங்கள் உம்முடைய ரகசியத்தை அறியணும் அப்படின்னா எங்களுக்கு உம்மை குறித்த பயம் வேணும். நாங்கள் உமக்கு பயப்படவும் உம்முடைய ரகசியங்களை அறியவும் எங்களுக்கு கிருபை தாங்க. குறிப்பாக வியாதிப்பட்டவர்களெல்லாம் நீர் தொட்டு இப்போ சுகமாக்குங்க. கொடிய நோய்கள் எல்லாத்தையும் விட்டு அகன்று போட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்டவங்களை தொட்டு சுகமாக்குங்க. தேவைகளோடு இருக்கிறவங்களுக்கு தேவைகளை சந்திங்க. குறிப்பாக இன்றைய பிறந்தநாளை காண்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. திருமண நாளை காண்கிற எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக. கமெண்ட் செக்ஷனில் ஜெப குறிப்புகள் அனுப்பியிருக்கிற எல்லாருக்கும் அற்புதம் செய்யும். நீர் அப்படி செய்கிறீர். நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.